எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விநாசத்துக்கு முன் மனிதன் செவ்வாய் கிரகத்தில் குடியேறுவானா? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட். இதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த டாபிக் நம்ம எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து எலான்_மஸ்க், இந்த ட்விட்டர்ன்ற எக்ஸோடைய ஓனர் இருக்கார் இல்லையா, SpaceX. இவர் சமீபத்தில் ஒரு ட்விட்டரில் ஒரு இது போடுறார், எக்ஸில் க இதில் வந்து ஒரு நியூஸ் போடுறார். அதுதான் நமக்கு இந்த தாட்டை கிரியேட் பண்ணுது. அதில் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு இதுக்குள்ள கண்டிப்பாக உலகப்போர் மூன்று நடக்கும், அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும், மக்கள் நிறைய பேர் இறப்பாங்க, இது வந்து தவிர்க்கவே முடியாது அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு உலக நிலவரத்தில் அவர் தான் நம்பர் ஒன் பணக்காரர். கிட்டத்தட்ட அவருக்கு மட்டுமே பணம் வந்து ஒரு ஒரு ட்ரில் ஒரு ட்ரில்லியன் டாலர் இருக்குது. இப்போ இந்தியாவோட ஜிடிபி வந்து நாலு ட்ரில்லியன் டாலர்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தனி மனிதன் வச்சிருக்கிறார் அமெரிக்காவில். அவர் தான் இந்த மாதிரி ஒரு ட்வீட் போடுறாரு ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சு. ஆனால் அவர் பண்ணுற நிறைய ப்ராஜெக்ட்ஸை பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்காரு, ரொம்ப வேற லெவலில் சிந்திக்கிறாரு அப்படின்னு மட்டும் நமக்கு தெரியுது. அவர் என்ன சிந்திக்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுனா நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஆக்சுவலாக இங்கே விநாசம் ஆயிடுது, உலகம் போ பாம்பு போடுறாங்க. அவருக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டு நம்ம பாஷையெல்லாம் தெரியாது, ராஜயோக நாலேஜ்லாம் தெரியாது. கண்ணு முன்னாடி நடக்கிறத வச்சு அவர் பேசின்னு இருக்காரு. அவருடைய கற்பனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பூமியில் அணுகுண்டெல்லாம் போட்டு டமால் டிமில் டமால் டிமில் காலி பண்ணிட்டு மனிதனே இல்லைன்ற ஒரு நிலைமை வரக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் பேர் கூட்டின்னு தப்பிச்சு போயிடலாம், எங்க செவ்வாய் கிரகத்து மாதிரி எங்கேயாவது ஒரு கிரகத்துக்கு போய் செட்டில் ஆயிடலாம், இங்க சமாதானம் ஆயிடும்ல, மீன் போரெல்லாம் முடிஞ்சு சப்போஸ் உலகத்துல ஆளுங்களே இல்லை அப்படின்னு இருந்தா கூட அதுக்கப்புறம் இறங்கி வந்து புதுசாக ஆரம்பிக்கலாம்ல. இவரோட SpaceX ப்ரோக்ராம்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லா கண்ட்ரியும் இப்போ ராக்கெட்லாம் விடுறாங்க, சேட்டலைட் விடுறாங்க, எல்லாம் பார்த்துருக்கீங்க. இது போயிடும், ஆகாசம் சுத்தும், காலாவதி ஆயிடுச்சுன்னா அது அங்கேயே கிடக்கும், இல்லாட்டி இங்கே வந்து கடலை ஊந்துடும். மனிதர்களை ஸ்பேஸுக்கு கொண்டு போகிறதெல்லாம் வந்து கொண்டு போயிடுவாங்க, திருப்பி கொண்டு வர்றது பயங்கர சேலஞ்சாக இருந்தது. இந்த SpaceX இல் மட்டும் அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து போகிற மாதிரியே கொண்டு வர்றதுக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. இது ஏன் கொண்டு வர்றதுலேயும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னா, எஸ்கேப் ஆகி அங்கே போயிட்டா மட்டும் பத்தாது, திரும்ப பர்ஃபெக்டாக வந்து லேண்ட் ஆகணும்ல, இதுக்காக பண்ணுறேன். அதே மாதிரி அவரோட வேற ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. இதுதான் மனுஷனை பயங்கரமாக சிந்திக்க வைக்குது. அது என்னன்னா, இந்த வாடகை கர்ப்ப பாத்திரம், அப்படின்னா என்ன, இப்போதுக்கு வந்து இயற்கையாக வந்து பெண்கள் கருவுறாங்க, ஒன்பதாம் பத்தாம் மாசத்துல குழந்தை பெற்றுடுறாங்க. விநாசம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல பூமியில ஆளுங்களே இல்லை, எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்காங்க அப்படின்னு ஒரு நிலைமை வந்ததுன்னா, நிறைய குழந்தைங்க ஒரே டைம்ல படைக்கணும்னா என்ன பண்ணும்? வாடகை கர்ப்பப்பை இந்த இது இருக்கும், பாத்திரம் இருக்கும், அதை வச்சு ஆயிரம் ரெண்டாயிரம் குழந்தைங்க ஒரே டைம்ல, அதாவது அதுவும் ஒன்பது பத்து மாசம் ஆகும். ஆனா அந்த பாத்திரங்களை வச்சு நிறைய கிரியேட் பண்ணிக்கலாம்ல. ஒரு பெண் ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து ப்ரெக்னென்ட் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தையோ ட்வின்ஸோ ட்ரிப்ளெட்ஸோ அப்படி குழந்தைய பெற்றுக்க முடியும், அவ்வளோதான் முடியும். ஆயிரக்கணக்கில் பெற்றுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு தனித்தனியாக ஒரு பாத்திரம் இருக்கணும், கர்ப்ப பாத்திரம் ஒன்று இருக்கணும், அது வழியாக குழந்தைங்களை பெற்றுக்கணும். அப்போ இவரோட ஐடியாலாம் பார்த்தீங்களா எப்படி போகுது பார்த்தீங்களா? அது விநாசம் ஆகிடும், உலகப்போர் மூன்று நடக்கும், அணுகுண்டுகள் பயன்படுத்தப்படும், நாடுகள் அழியும், இல்லை இதெல்லாம் அவருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனால் நம்ம மட்டும் எஸ்கேப் ஆயிடலாம், எங்க வேற ஒரு கிரகத்துக்கு போயிடலாம், இருக்கிற வரைக்கும் இருக்கலாம், இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே அங்கேருந்து இறங்கி வந்துடலாம், இறங்கி வந்தோடனே இங்கே பாப்புலேஷனே இருக்காது, பாப்புலேஷன் உயர்த்துறதுக்காக ஏற்கனவே இந்த டிசைன்லாம் பண்ணி வச்சிருக்காரு. புரியுதுங்களா? ஸோ வசதியான பணக்காரர்கள், அமெரிக்காவில் இருக்க வசதியான பணக்காரர்கள் இவர் கூட கிளம்பி போயிடுவாங்க. எங்க செவ்வாய் கிரகத்துக்கோ இல்லை எந்த கிரகத்துக்கு உங்களால் போக முடியுமோ அந்த டைம்ல. இப்படிலாம் அவர் சிந்திக்கிறாரு, செயல்படுறாரு. ஸோ ரொம்ப மாஸ்டர் மைண்டு தான். பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மனிதர்களே வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் பயங்கர ஐக்கியூ அப்படின்றாங்க. இவருக்கு ஐன்ஸ்டீனோட ஜாஸ்தியாக இருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. யாருக்கு? எலான் மஸ்க்கு. அப்படிதான் ஒரு தனி மனிதராக ஒரு ட்ரில்லியன் டாலர்லாம் வச்சிருக்காருன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ பிரில்லியண்டாக இருப்பார் அப்படின்னு. ஓகே, இப்போ இவர் நினைக்கிறது வந்து விநாசத்துக்கு முன்னாடி நடக்குமா? இப்போ நம்ம வந்து இது ராஜயோக ஆங்கிள் பதில் சொல்றோம். ரெண்டு ஆப்ஷன் சொல்றோம். ஒரு ஆப்ஷன் நடக்காது, இவர் நினச்சின்னு இருக்கலாம், ட்ரை பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம், அதுக்குள்ள விநாசம் வருமே தவிர இவங்க அங்கே போக மாட்டாங்க. இது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், பாசிட்டிவாக பேசுவோம், போவாங்க அப்படின்னு வச்சுக்காங்க. போயிட்டாங்க, ஆனால் அங்கேருந்து வரமாட்டாங்க, அங்கேயே சரின்னு விட்டுருவாங்க, இங்கேயும் மக்கள் சரின்னு விட்டுருவாங்க. Ninety nine point nine percent பரமாத்மா கூட்டு போகிறாருல, அவங்க கூட்டத்தோட கும்பலோட கும்பலாக இவங்களும் போயிடுவாங்க. அவ்வளோதான். போனவன் போனவன் தான் வரமாட்டான். ஓகே, அப்பவும் நமக்கு ராஜயோகம் தெரிஞ்சதுனால டெல்லியில் ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் மக்கள் இருப்பாங்க. அங்கிருந்து சத்தியுகத்தினுடைய ஸ்தாபனை ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? இப்படி நடக்கலாம். ஆனால் இவர் வந்து தனி மனிதனா அவருடைய முயற்சியில என்னென்னோ யோசிக்கிறாரு, அதை எப்படிலாம் பண்ணி பார்க்கலாம், எஸ்கேப் ஆகுறது இதெல்லாம் வழின்னு நினைக்கிறாரு. பரமாத்மா வாணியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப புத்தாத்திரமா பங்கர்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க, அதுக்குள்ளெல்லாம் போய் ஒளிஞ்சிருந்தாலோ, கடலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிருந்தாலோ, எங்க வேணா ஒளிஞ்சிருங்க, உங்களை தூக்குறது தூக்குறது தான் பரமாத்மா சொல்லியிருக்கிறார் வானிலை. ஸோ மனிதர்கள் ஆயிரம் வழியில சிந்திக்கலாம், ஆனால் இந்த டிராமா டிசைன் என்னவோ அதுதான் நடக்க போகுது. சரியா? ஸோ இவரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், அவரே ட்வீட் போடுறார், முப்பது முப்பத்தஞ்சுலலாம் விநாசம் கண்டிப்பாக ஆகிடும், WorldWar3 வரும், அணுகுண்டுகள் பயன்படுத்தப்படும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் வேற ஒரு விஷயம் இப்போ நடந்துட்டு இருக்கு. என்னென்னா, அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து அணுகுண்டு டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க நமக்கு சொல்லாமையே பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து அடிக்கடி செக் பண்ணுறாங்க, நார்த் கொரியா தனியாக செக் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் அப்போ நான் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறாங்க. அமெரிக்கா பண்ண யார் பண்ணுவா? ரஷ்யா பண்ணுவோம். ரஷ்யா பண்ண யார் பண்ணா? சைனா பண்ணுவோம். சைனா பண்ண யார் பண்ணா? இந்தியா பண்ணுவோம். இந்தியா பண்ண யார் பண்ணுவோம்? பாகிஸ்தான். அப்போ எல்லாரும் டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. டெஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா எனக்கு ஒரு நாள் எடுத்து போட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ட்ராமா டிசைன் படி பரமாத்மா ஒரு விஷயம் நமக்கு கேரண்டி கொடுத்துருக்காரு, பாரதத்துக்கு ஒரு கேரண்டி பண்ணிருக்காரு, நம்ம பாரதத்து மேலே அணுகுண்டு விழாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அதுக்கு அர்த்தம் இங்கே மக்கள்லாம் சாக மாட்டாங்கன்னு இல்லை, அதுக்கு வேற காரணங்கள் இருக்கும். பஞ்ச தத்துவங்களோட லீலைகளாக இருக்கும். மனிதர்களை அடிச்சுன்னு சாவாங்க. இந்த இங்கே இருக்கிறவங்களே எங்கள் தர்மம் உங்கள் தர்மம்னு சொல்லி அடிச்சுன்னு சாவாங்க, ரத்த ஆறு ஓடும். அப்படி இங்கே மக்கள் சரீரம் விடுவாங்க. பசி பஞ்ச பட்டினி வரலாம், அதனால சாவலாம். ஆனால் அணுகுண்டு விழுந்து பாரதத்துக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம யார் மேலேயும் படையெடுத்தது இல்லை, அதுதான் காரணம் சொல்றார் பரமாத்மா. நம்ம போய் எந்த நாடையும் ஆக்கிரமிக்கணும்னு நம்ம நினைச்சது கிடையாது. அதனால வேற யாரும் நம்ம ட்ராமா படி நம்மளை அணுகுண்டு போட்டு அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ட்ராமால இல்லவே இல்லை அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஓகே, இன்னைக்கு வீடியோல அவர் சொன்னது இது ஒரு ட்வீட்ல போட்டிருந்தார். இருபது இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு சரி முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ள ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள கண்டிப்பாக விநாசம் நடந்துரும், WorldWar3 வந்துடும், அதுவும் அணுகுண்டுகள் பயன்படுத்துகிற போர் வரும் அப்படின்னு எலான்_மஸ்க் ட்வீட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அவரை பற்றி நம்ம ரொம்ப ரிசர்ச் எல்லாம் பண்ணும்போது ஏன் இந்த மாதிரி புது புது ப்ராஜெக்ட்லாம் எடுக்கிறாருன்னு பார்த்தா எஸ்கேப் ஆகி போயிடலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணுறாரு. அது வந்து ட்ராமாவில் வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகே, ஒரு தகவல். அப்புறம் நம்ம ராஜயோகியாக இருக்கோம். நமக்கு வந்து ஒரு ஆசை என்னென்னா, நம்ம வந்து மெடிடேஷன் நல்லா பண்ணணும், இறைவனை முடிஞ்ச வரைக்கும் நினைவு பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அது வந்து மதுபன் முரளிலேயே மதுபனே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிராஃபிக் கண்ட்ரோல்னு சொல்லி ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஹிந்தி சாங்ஸ் இருக்குது. இப்போ நான் வந்து கூகுள் கேலண்டரில் ஒரு பப்ளிக் கேலண்டர் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த கரெக்டாக அந்தந்த டைமுக்கு டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா, அதுவும் ஒரு அவருக்கு ஒரு மினிட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது காலங்காத்தால நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். அப்புறம் வந்து இந்த பஞ்சபூத இது இருக்கு இல்லையா, பாஞ்சு சுரூபு, அஞ்சு சுரூபங்களுக்கான இது இருக்குது. அப்புறம் வேற ஒரு பாட்டு, இப்படி சொல்லி ஒரு நாள் ஒரு முப்பத்தஞ்சு ஈவெண்ட்னா முப்பத்தாறு ஈவெண்ட்னா வருது. அவ்வளோவும் நமக்கு வர மாதிரி ஒரு பிளே இது கிரியேட் பண்ணியிருக்கேன். பப்ளிக் கேலண்டர் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். இது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, பப்ளிக் கேலண்டர்னால நீங்கள் கேட்டால் நான் அதை கொடுக்க முடியும். கொடுத்தா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும், அப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இன்ஸ்டால் பண்ணும்போது எங்கே ஓப்பன் பண்ணணும், கூகுள் கேலண்டர் வச்சு ஓப்பன் பண்ணணும். அப்படின்னா என்ன ஆகிடும்னா, உங்கள் கூகுள் கேலண்டர் போய் செட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும் ரியல் டைமில் அப்படின்னா, உங்கள் ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, கரெக்டாக அதிகாலை மூன்றரை மணிக்கு எடுத்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், traffic control at three thirty A M அப்படின்னு வரும்.
அது வந்து பாடலாம் செய்யாது, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணோன்னே யூடியூப் லிங்க்கு காட்டும். யூடியூப் லிங்க் எடுத்து நீங்கள் பாடலாம். அந்த பா பாட்டை கேட்டுக்கிட்டு நீங்கள் மெடிடேட் பண்ணலாம். அது மாதிரி ஒரு ஒரு ஹவருக்கும் ஒன் மினிட் சொன்னால் அந்த டைம் காட்டும். இது வந்து உங்களை டிஸ்டர்பே பண்ணாது. அந்த டைமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த டைம் பிஸியாக இருக்கீங்க, உங்களால் நினைவு பண்ண முடியாதுன்னு விட்டுடுங்க. ஆனால் காலையிலேருந்து மாலை வரைக்கும், நைட்டு பத்து மணி வரைக்கும் கரெக்டாக அந்தந்த டைமுக்கு அந்தந்த டிராஃபிக் கண்ட்ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தான் லைவாக இருக்கும். அதுக்கப்புறம் அது போயிடும். அதை டெலீட் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியமும் இல்லை. சரியா? எனக்கு ப்ராக்டிக்கலாக அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இது தேவைன்னா சொல்லுங்கள். நான் அந்த இந்த பப்ளிக் கேலண்டருக்கான லிங்க் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பண்ண சேவ் பண்ணிங்கன்னா அது வந்து உங்கள் ஃபோனில் போய் உட்காந்துக்கும், டவுன்லோடு தான் ஆகும். அதுக்கப்புறம் போய் அதை இன்ஸ்டால் பண்ணணும். அது எதில் இன்ஸ்டால் பண்ணோன்னா கூகுள் கேலண்டர். சில பேர் வந்து சாம்சங் ஃபோன்லாம் வச்சுருக்காங்க, சாம்சங் கேலண்டர்னு ஒன்று இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து கூகுள் கேலண்டர் தான் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த டைமுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, அந்த டைம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் டக்குன்னு கிளிக் பண்ணி அந்த யூடியூப் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உடனே அந்த பாட்டை கேட்கலாம் நீங்கள். அப்படி நீங்கள் பரமாத்மாவை நினைவு பண்ணலாம். இது ஒன்று புதுசாக பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.